எல்லாருக்கும் வணக்கங்க. நான் தான் கண்டியம்மன் பேசுகிறேன். இப்போ வந்து நிறையா நான் வீடியோவில் எப்படி பார்த்துருப்பீங்கன்னா, நம்ம மிஷினு இப்போ நம்ம மிஷின் வச்சுக்கின்னு மிஷின் வச்சு ரன் பண்ணுறதா உங்கள் வீடியோவில் நிறையா பார்த்துருப்பீங்க. ஏன்னா நம்ம மிஷின் Vivasayi Magan YouTube channel எதுக்கு வச்சேன்னா, நான் வந்து இந்த ஸ்டார்ட் பண்ணும்போது முதல்ல விவசாயத்தில் தான் முதல்ல இறங்கினேன். விவசாயத்தில் முதல்ல இறங்கி தான் அதுக்கப்புறம் அந்த ஆர்வம் வந்து தான் மிஷினில் நாங்கள் இறங்கணும். அதுக்கப்புறம் தான் அது ஃபஸ்ட்டு தான் விவசாயம். அதுக்காக தான் நான் Vivasayi Maganன்ற யூடியூப் சேனலை ஆரம்பித்தேன். இதில் என்ன விஷயம்னா, அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணி தான் நம்ம மிஷினுக்கிட்டே டச்சிலே போனது. நான் இங்கே இதெல்லாம் விவசாயம் பண்ணிவிட்டு இதில் என்னென்ன கஷ்டம், இதில் என்னென்ன ப்ராப்ளம் வருதுன்னு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் நான் மிஷினே ஒன்று ஸ்டார்ட் பண்ணேன். முதல்ல உங்களுக்கே தெரியும், நான் ஒரு மிஷின் வாங்கும்போது 80,000 ரூபா மிஷின் வாங்கினேன். மொத மொதல் ஒரு மிஷினு, பழைய மிஷினு. அதை வாங்கி தான் அதுக்கப்புறம் சின்ன சின்ன ரன் பண்ணி ரன் பண்ணி தான் இன்றைக்கி நியூ விஸ்வகர்மா ஒரு கம்பெனி ஒன்று தேர்ந்தெடுத்து அந்த கம்பெனியை நம்ம கரெக்டாக ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ அந்த மிஷின் தொழிலுக்கு அப்புறம் நம்ம அடுத்தது என்ன பண்ணிகிட்டு இருக்கேன், விவசாயம் பண்ணுறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நிறையா பேர் என்ன கேள்வி கேட்டீங்க. ஆனால் நாங்கள் விவசாயம் பண்ணுறேங்க. அதான் இங்கே பண்ணுற விவசாயம் என்னென்னா ஃபுல்லாக நெல் தான். இது மொத்தம் 5.5 ஏக்கரு. 5.5 ஏக்கர் போல ஒரு 50 சென்ட் மட்டும் குண்டுமல்லி போட்டிருக்கேன். இது மெயினான ப்ராப்ளம் என்ன, நான் இந்த நிலத்துல இது அண்ணாட மேலே மேலே ஏறி இருக்குங்க. இந்த ஏரியாவில் என்ன ஆகும்னா, ஒரு முப்போகமாக வந்து நம்ம நினைக்கிற பயிரிட முடியாதுங்க. ஒரு போகம் நெல்லெல்லாம், அடுத்த போகம் வந்து வெண்டை போடலாம். நெக்ஸ்ட் வந்து ஒவ்வொரு போகமும் மாற்றி மாற்றி தான் பண்ணிக்க முடியும். ஏன்னா நம்ம ஏரி என்னென்ன இருக்கும்போது இதை வந்து நம்ம என்ன அதுக்கு தகுந்த போல் அதுக்கு அதான் அந்த தண்ணிக்கு தகுந்த மாதிரி விவசாயத்தை நம்ம மாற்றிக்கணும், மழைக்கு தகுந்த மாதிரி விவசாயத்தை மாற்றிக்கணும். அப்படிப்பட்ட ஏரியான்னு வச்சுங்களேன். இது ஒரு களிப்பு மண் மாதிரி. இப்போ வந்து இதில் நெல் ரகம் என்ன போட்டிருக்குன்னா IR 20ங்க. IR 20 இந்த ரகம் இங்கே IR 20 போட்டிருக்கோம். இந்த 5 ஏக்கர் இப்போ 5 ஏக்கர் 5.5 ஏக்கர் இருக்குது. இந்த 5.5 ஏக்கர் நிலத்தை வந்து இப்போ எல்லாமே உங்களுக்கே தெரியும். நாங்கள் வந்து எல்லாமே மெயினாக வந்து விவசாயத்தில் தான் நம்ம வண்டி வச்சுருந்தா நம்ம வந்து ஆர்வத்தை நிறைய காட்டிகிட்டு இருக்கோம். ஆனால் விவசாயத்துக்கிட்ட இன்றைக்கி தான் வந்து பார்க்குறேன் நான். எதுக்காகனா இது எங்கள் அப்பா தான் பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா இந்த 5 ஏக்கர் நிலத்தை வந்து பார்க்குறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இந்த 5 ஏக்கர் நிலத்தை கஷ்டம் நான் என்னன்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் அந்த வண்டியில் போனோம். இந்த வண்டியில் போயிட்டு நிறையா இப்போ வேலையை பார்த்துட்டு இருக்கோம். இந்த 5.5 ஏக்கர் நிலத்தையும் எங்கள் அப்பா தான் பார்த்துட்டு இருக்காரு. இதில் என்ன பெரிய விஷயம்னா, எங்கள் அப்பாவுக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டில் இந்த கால் போயிடுச்சு. அந்த கால் போனதுக்கப்புறமும் அவர் வந்து இந்த விவசாயத்தை பார்க்குறாருன்னா அது விவசாயத்தில் உள்ள ஆர்வத்தை நல்லா பார்த்துக்குங்க. ஏன்னா அந்த Vivasayi Magan எதுக்கு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுன்னு எல்லாருக்கும் தெரியணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த Vivasayi Maganன்ற யூடியூப் சேனல் ஆரம்பிச்சது. இது மெயினாக வந்து இந்த 5.5 ஏக்கர் நிலம் வந்து இதில் ஆர்வம் உள்ளவர் அதிகம், ஆர்வம் உள்ளவர் ஒருத்தர் இருக்கார். இதில் யாருன்னா, இவர் முதல்ல வந்து இல்லை இந்த ஊரில் இருந்து பிறந்து வளர்ந்து அவர் ஆர்மியில் போய் சேர்ந்தார். ஆர்மியில் இருந்துட்டு தான் அதுக்கப்புறம் சின்ன சின்ன விவசாய நிலமும் ஒரு உருவாக்கணுன்றதுக்காக இங்கே ஒரு 6 ஏக்கர் நிலத்தை உருவாக்கி வச்சிருக்காரு. அவர் பேர் யாரும் இல்லை, சுப்பிரமணியன். அவர் வந்து எக்ஸ் மிலிட்ரி. இப்போ அவர் சென்னையில் இருக்கார். ஆனால் இந்த நிலத்துல வந்து நான் ஏன்னா அவர் அந்த விவசாயத்து மேலே உள்ள ஆர்வத்தை நாங்கள் இங்கேருந்து நாங்கள் தான் பண்ணி அந்த அவருக்கு அந்த விஷயத்தை புரிய வச்சுட்டு இருக்கோம். நான் ஒவ்வொரு விவசாயம் பண்ணும்போதும் ஒவ்வொரு கிராப்புங்க நான் பண்ணும்போதும் அவர் வீடியோவாக எல்லாத்தையும் எடுத்து சென்ட் பண்ணுவேன். அவர் பார்த்து ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம்னு சொல்லிட்டு ஒரு என்கரேஜ் பண்ணிக்கினே இருப்பார் என்ன.
அவர் சொல்லுவார், மெயினாக என்ன சொல்லுவார்னா, உனக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணுப்பா அப்படின்னு. என்ன பிடிச்ச விஷயம்னா, எனக்கு பிடிச்ச தொழிலை நீ பண்ணு அப்படின்னு எனக்கு எப்போவுமே வந்து அவர் கிளியராக சொல்லுவார். விவசாயம் பண்ணும்போதும் சரி தான், இந்த தொழிலை பண்ணு, இந்த விவசாயம் பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார் என்கிட்ட அடிக்கடி. ஏன்னா நம்மளுக்கு மோட்டிவேஷன் ஒரு ஆள் இருக்கணும். எனக்கு அடிக்கடி சொல்கிறவர் அவர் தான், அடிக்கடி சொல்லுவார். ஆனால் உழைப்பு இருந்தால் மட்டும்தான் இதில் மெயினாக வந்து நம்ம விவசாயத்தில் கரெக்டாக இருக்க முடியுங்க. ஆனால் நாங்கள் அப்படி தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா நாங்கள் இருக்கிறது வந்து ஒரே குடும்பமாக இருக்கிறதுனால தான் நாங்கள் விவசாயத்தை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியுது. இதில் வந்து மெயினாக வந்து இந்த 20 நெல் நாங்கள் இப்போ நட்டுட்டு இருக்கோம். இப்போ நட்டு அறுவடை ஸ்டேஜ் இன்னும் ஒரு மாதத்தில் அறுவடை ஸ்டேஜ் வந்துடும். இங்கே பாருங்கள், இதில் வந்து எதுக்காக இந்த நெல் வந்து கீழே கீழே கம்மியாக இருக்குன்னா, இதுவும் கூட நட்ட நெல் தாங்க. ஆனால் இதனோட ரகம் மட்டும் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கிறதுக்கு காரணம் வந்து என்ன தெரியுங்களா? இது வந்து நம்ம நாத்தங்கால் இந்த இடத்துக்கு ஃபுல்லாக நாற்று விட்ட இடம். இந்த நாற்று விட்டுற இடத்தோட சக்தை ஃபுல்லாக இந்த நெல் ஈத்துக்குச்சு. இழுத்துக்கினதுக்கு அப்புறம் நாத்தங்காலை ஓட்டி பயிர் வச்சோன்னா என்ன நிலமை ஆகும்னா இப்படி தான் ஆகும். ஏன்னா அதனோட பவர் குறைஞ்சிரும். அதனால தான் ஒரு நெல் நடுறோம்னா நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, அது தழை சத்தம், அது கரெக்டான சத்து இருந்தால் மட்டும்தான் அதனோட கெப்பாசிட்டி கரெக்டாக காட்டுன்னு வருங்க. இது அப்படி பண்ண அப்படி வந்து நடமா அது. ஏன்னா நாங்கள் இதெல்லாம் பயிரிடாத நிலம் இது வந்து நாற்று விட்டு இதில் எடுத்து நெட்ட வேணாம்னால நல்லா இருக்குது. இது வந்து கொஞ்சம் கீழே இறங்கி போயிருக்கு. இது தீனி கீனி போட்டு ஏதாவது பண்ணால் தான் நம்ம இதை கொண்டு வர முடியும். அது தெரிஞ்சு பாருங்க கிணறு. இது என்ன விஷயம்னா, நாங்கள் மிஷினத்தில் யாரும் இருக்கிறதுனால கிணத்துக்கிட்டே போகலங்க. ஃபுல்லாக புல்லு செடி எல்லாமே இருக்கும். ஏன்னா அதுக்கிட்டே நாங்கள் போகல. ஏன்னா நாங்கள் வருஷம் வருஷம் க்ளீன் பண்ணுவோம். க்ளீன் பண்ணாலும் இந்த ஏரியா எப்படிப்பட்ட ஏரியானா, கொஞ்சம் தண்ணி உள்ள ஏரியான்றதுனால சாதாரண சதுப்பு நிலம் பண்ணுற போல் அப்படி களிமண் இது ஃபுல்லாக இந்த கட்டை வந்து கரெக்டாக வேலைலாம் செய்ய முடியாது, கரெக்டான நேரத்தில் ரெடி பண்ண முடியாது. ஏன்னா இப்போ வந்து தண்ணி இருக்கும். இந்த இருக்கு பாருங்க இந்த முள், இந்த முள் வந்து இந்த கொல்லி உள்ளே இருந்தது, கொல்லி நிறையா சுற்றி இருந்ததுங்க. இதை ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் கிளியர் பண்ணியாச்சு. கிளியர் பண்ணிட்டு அந்த புல்லே இல்லை. இப்போ இந்த 20 நாள் பார்த்தீங்களா எவ்வளோ ஹைட்டு வளர்ந்தது பார்த்தீங்களா? இன்னும் வளரும், இன்னும் மாறி ஹைட்டு வரும். ஏன்னா வந்து இதை நாங்கள் அந்தளவுக்கு கவனிச்சிருக்கோம். இதை நம்ம அப்படியே இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு மாதிரி தான் நம்ம கரெக்டான வேலையில் கரெக்டான சாப்பாடு சாப்பிட்டோன்னா அது நெல் எவ்வளோ நம்ம சாப்பாடு நம்ம உடம்பு எப்படி ஃப்ரீயாக இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி இதுக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம பண்ணிடணும். ஆனால் அதை பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த ரகம் பேர் உங்களுக்கு என்ன சொல்லலை, இந்த ரகத்தோட பேர் IR20 இந்த ரகத்தோட பேர். அதனால தான் இந்த ரகம் வந்து, ஏன்னா இந்த அழிஞ்சு போன ரகம் இது, யாருமே இப்போ நடுறது கிடையாதுங்க. ஆனால் நாங்கள் இந்த ரகத்தை தவிர எதுவும் நடமாட்டேன். இந்த ரகம் என்ன பண்ணுன்னா எங்களை காப்பாற்றி விட்டுரும். அதனால தான் இந்த ரகத்தை எப்பவுமே IR20 தவிர நான் எதுவுமே நடுறது கிடையாது. ஏன்னா ஒரு 10 நாள் டைம் எடுத்துக்கினா கம்மியாக இருந்தால் கூட இது வந்து நெல் ஒரு நோய் தாக்கம் இருக்காது. இது தாங்கக்கூட சக்தி உள்ள ஒரு ரகம் இது. அதனால் இந்த ரகத்தை தவிர நாங்கள் எதுவுமே நடுறது கிடையாதுங்க. இப்போ நம்ம கிணத்தாண்ட வந்துட்டோம். நம்ம கிணத்துக்கிட்ட வந்துட்டோம். நம்ம கிணத்தை போய் பார்ப்போம்.
கிணறு என்ன ரேஞ்ச் இருக்குன்னு தெரியாது. ஏன்னா வந்து நம்ம அதை மிஷினோட வேலையிலே இருக்கிறதுனால நம்ம கிட்டே வரதில்லை. ஏன்னா அது அப்பா இல்லை, அப்பா தான் பார்த்துட்டு இருக்காரு. அப்பா கொஞ்சம் உடம்பு ப்ராப்ளம், அந்த கால் ப்ராப்ளம் இருக்கிறதுனால அவரால் செய்ய முடியாது. ஏன்னா அதையும் மீறி ஆளை வச்சு எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருந்தாரு நடவு நடும்போது. ஆனால் இப்போ இன்னமும் அது அப்படியே புல்லு உடனே வந்துடும். ஏன்னா சுற்றி தண்ணி, இந்த தண்ணி பரப்பளவு அதிகம். ஏன்னா வந்து ஏரி கண்டாட தண்ணி, அந்த ஏரி தண்ணி தான் பாசனம் தான் இங்கே வருது. அதனால் அதை நம்ம போய் பார்ப்போம். இப்போ கிணறு என்ன ரேஞ்ச் இருக்குன்னு தெரியல, இப்போ பார்ப்போங்க. இந்த கிணத்தாண்ட போகிறதுக்கே பயமாக இருக்குதுங்க. நான் சும்மா வரும்போதெல்லாம் ஒரு ஒரு பாம்பு போவோம். இப்போ எத்தனை பாம்பு போகும்னு தெரில, அதுதான் பிரச்சனை. ஏன்னா ஃபுல்லாக தண்ணி இல்லை பாருங்கள், கிணத்துல எவ்வளோ தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? தண்ணி வந்து எப்பவுமே வடியாதுங்க. இது கிணறு ஒரு 10 கேஜி தான் இருக்கும். ஆனால் இந்த 6 ஏக்கர் நிலத்தையும் சூப்பராக சமாளிங்க. எதுக்காக சமாளிங்கன்னா, இந்த பக்கம் டேம் இருக்குது, இந்த பக்கம் ஏரி இருக்குது. இது எல்லா சுற்றி இருக்கிற தண்ணி பரப்பளவெல்லாம் சுற்றி தண்ணி இருக்கிறதுனால இந்த கிணறு நடுப்பகுதியில் கொஞ்சம் பள்ளத்தில் அமைஞ்சிருக்கு. அதனால் தண்ணிலாம் பர்ஃபெக்டாக இந்த 6 ஏக்கர் எவ்வளோ வெய்ய காஞ்சாலும் சரி ஒரு அளவுக்கு காப்பாற்றி வெளியே கொண்டு வந்துருங்க. அதனால் இந்த கிணத்து வந்து கொஞ்சம் சூப்பரான கிணறு. இதில் சைடு போர் 2 போர் போட்டிருக்காங்க. இந்த சைடு போர் வந்து சூப்பராக தண்ணி வந்து நிறையா வர ஒரு மோட்டர் தண்ணியை சைடு போரில் வந்து ஊற்றும். அந்த அளவுக்கு அருமையான ஒரு இடத்துல அந்த நீர் ஓட்டம் இருக்குது. அதனால் இது வந்து எங்களுக்கு எப்பயுமே வடிஞ்சது கிடையாது, சூப்பராக இருக்கும். இதில் வந்து இது எப்பயுமே வருஷம் வருஷம் சீர் பண்ணுவாங்க. இதெல்லாம் இப்போ செடியாக கிடக்குது. இதில் நிறைய அந்த பூச மரம் இருந்தது, பூச மரத்தை வெட்டிட்டோம். வெட்டிட்டு அப்புறம் இப்போ திரும்ப துளுத்து வந்திருக்கு. ஆனால் அதை க்ளீன் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. இது மாட்டுக்கு மஞ்சள் மில்லு. இது மாட்டுக்கு தேவையான போது மஞ்சள் மில்லை வந்து கட் பண்ணி போட்டுருவோம். ஏன்னா மாடு இருக்குது நம்மக்கிட்ட. அதை தெரிஞ்சு ஷெட்டு, இது மாட்டுக்காகவே ஷெட்டு போட்டிருக்கு. ஏன்னா மாட்டுக்கு இங்கே தான் நம்ம எடுத்துகிட்டு போய் மாட்டுக்கு போடுவோங்க. இப்போ ஒரு 50 சென்ட்டு உங்களுக்கே சொல்லியிருந்தேன், குண்டுமல்லி நட்டு இருந்தேனே. இங்கே தான் குண்டுமல்லி இடம் தான் வந்திருக்கோம். இது குண்டுமல்லிலாம் சூப்பரான பயிர் தாங்க. ஆனால் ஒரு இடத்துக்கு தகுந்த மாதிரி பயிரை தேர்ந்தெடுத்து செய்யணும். இங்கே வந்து பில்லு கொஞ்சம் கோர பில்லு கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அந்த அதிகமான பில்லை வெட்டி வெட்டி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் வந்து நம்ம சொல்கிற டேஸ்ட்டுக்கு இன்னும் குண்டுமல்லி வரல. ஏன்னா இதுக்கு வந்து ஈரப்பதம் கொஞ்சம் அதிகமான வேணுன்றதுனால போன சீசன்லாம் ஒரு அப்படியே ஒரு நாளைக்கு 10 கிலோ 5 கிலோ பறிச்சதுங்க. இன்னும் அந்த வெயில் நாள் வந்ததுக்கப்புறம் இதை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியும் போல. ஏன்னா கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணி விட்டும் இப்போ தான் துளிர் வந்திருக்கு. இது விஷயம் என்னன்னா, இது இந்த உயிரை காப்பாற்றுறதுக்கு காரணம் எங்கள் அப்பா தான். அந்த கால் இல்லாத போதும் உட்காந்து இந்த பில்லை ஃபுல்லாக எடுத்துருவார். எடுத்துட்டு அவ்வளவும் அவர் தான் பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா அதை நான் ஒரு, ஏன்னா நம்ம வந்து எப்படி இருக்குன்னா, மற்ற வண்டி வச்சிருக்கவங்களுக்கு வண்டி ரெடி பண்ணி தர்றது, வண்டி அவங்கக்கிட்ட போயிட்டு எப்படி வண்டி ஓடுது, அவங்கள என்னென்ன ஃபால்ட் அட்டன் பண்ணணும், அந்த வேலையே நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதுனால விவசாயத்துக்கிட்டே என்னால் வர முடியலைங்க. ஆனால் இது எல்லாமே அப்பா எங்கள் அப்பா பார்க்குறது பெரிய விஷயம். ஆனால் இது வரைக்கும் நான் நெல் நாற்று விடும்போது வந்தேன். அதுக்கப்புறம் ஒரு தடவை வந்து மருந்து எதாவது அடிக்கிறதுக்கு பார்த்து சொல்கிறதுக்காக அப்பாட்ட வந்து சொல்லுவேன். இப்போ லாஸ்ட்டாக இப்போ தான் வந்திருக்கேன். ஏன்னா அவர் இந்த அளவுக்கு பில்லு இல்லாமல் வச்சுக்கிறாரு, பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா நெல்லும் சரி எல்லாத்தையும் விவசாயத்தை பக்காவாக பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா அது ஆர்வம், அந்த ஆர்வம் ஒரு மனிதனுக்கு ஒரு ஆர்வம் வந்துருச்சுன்னா அது எவ்வளோ நம்ம எத்தனை தடை போட்டாலும் சரி அதை நம்ம கிளியராக முடிச்சுட்டு வந்துடலாம்னு சொல்கிற உதாரணம் தான் எல்லாருமே. அவர் எங்கள் அப்பா அது அது அந்த டைப் தான். அவர் ஒரு வேலையை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அந்த வேலையை பர்ஃபெக்டாக முடிச்சிருவார். அது எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டமான வேலையாக இருந்தாலும் அவர் செஞ்சிருவார். ஆனால் அதனால தான் அவர் வந்து இப்போ அந்த கால் இல்லாத போதும் இந்த அளவுக்கு உழைக்கணும் ஒரு எண்ணத்தோட வேலை செஞ்சுட்டு இருக்காரு. நம்மளால அந்த அளவுக்குலாம் வேலை செய்ய முடியுமான்னு சத்தியமாக தெரியல. இப்போ போய் நம்ம ஷெட்டுக்கு போவோம். அங்கே ஷெட்டு போட்டிருக்கோம், மாட்டுக்குன்னு ஒரு தனியாக ஷெட்டு போட்டிருக்கோம். மாடு முதல்ல மாட்டு பண்ண நல்லா பெருசாக பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா அங்கே போய் பார்ப்போம். இப்போ நான் வந்து நம்ம அந்த நிலத்தை சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். உங்கள் ஒரு ஷெட்டு சொல்லியிருந்தீங்களா, இங்கே ஒரு ஷெட்டு ஒன்று போட்டிருக்கேன். எதுக்காக அந்த ஷெட்டுனா, ஒரு விவசாயிகளுக்கு வந்து ஒரு ஷெட்டு இருந்ததுன்னா இதில் ஒரு பொழுதுபோக்கு மூலயமா ஒரு பணம் கிடைக்கும். இதில் வந்து கோழி வளர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாடு, இதில் எல்லாத்தையுமே நம்ம இந்த ஷெட்டில் வளர்த்துக்கலாம். ஏன்னா ஒரு ஷெட்டு இருந்தால் ஒரு விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஷெட்டு இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா இந்த ஷெட்டு போட்டாலும் ரொம்ப யூஸ் தான். ஏன்னா இப்போ நம்ம நிலத்தில் பயிர் வழியை சரி இங்கே எடுத்துகிட்டு வந்தால் மூட்டை பிடிப்போம். எல்லாமே இங்கே தான், எல்லாமே கரெக்டாக இப்போ வேலை நடந்துட்டுருக்கு. இதில் கோழி வளர்த்துருந்தேன். அடுத்தது மாடு எல்லாமே இங்கே எல்லாமே இருக்கும். இப்போ இன்னும் ஒரு 3 மாதத்தில் இன்னும் மாடுலாம் நிறையா வாங்கி விடுவோம். பால் கறக்கிற முறை பால் கறக்கிற மாதிரி இன்னும் மாடெலாம் வாங்கி விட்ருவோம். ஏன்னா நம்ம அடுத்தது ஒரு நெக்ஸ்ட்டு ஒரு வேலைன்னா இந்த நிலத்துக்கு வந்துட்டுனா அடுத்த வேலையை நாங்கள் இதில் பார்த்துக்குவோம். ஏன்னா நம்ம ஒரு சில காலம் சில நாள் வந்து அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கோம், வண்டி பார்த்துட்டு இருக்கோம், அதை பார்த்துட்டு இருக்கோம். அடுத்தது இங்கே வந்துட்டுனா இந்த வேலையை கொஞ்சம் நிறையா பார்ப்போம். ஒரு டைமுக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலை செய்கிறோம் இல்லைங்களா, அதில் இங்கே தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இது ஒரு விவசாயிகள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு நிலம் இருந்தாலும் ஒரு சிம்பிளாக ஒரு ஷெட்டு ஒன்று போட்டுங்க. ஷெட்டு போட்டுருந்தீங்கன்னா மாடாக இருக்கட்டும், ஆடு கோழி எதெல்லாம் வளர்த்துக்கின்னு அப்படியே ஒரு டைம் பாஸ் அப்படி ஆகிறது கரெக்டாக இருக்கும். இதை இப்போ விவசாயத்தை பற்றி எல்லாருக்கும் பார்த்தோம். இந்த Vivasayi Magan எதுக்கு இந்த யூடியூப் நான் வச்சோம், அதுக்காக தான் வீடியோ உங்களுக்கு போட்டது. இந்த வீடியோ பாருங்கள், எல்லாருக்கும் புரியும். இதில் மெயினாக என்னென்னா, இப்போ இந்த ஒவ்வொரு வீடியோவையும் சில எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் ஒரு ஒரு வீடியோ போடுறது வந்து உங்களுக்கே தெரியும், யாரும் சொல்லித்தராத வேலையை தான் நாங்கள் செஞ்சுட்ருக்கோம். ஏன்னா ஒரு மிஷினோட ப்ராப்ளமாக இருக்கட்டும், அது யாரும் வந்து பெருசாக யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. ஒன்று ஒன்றுத்தையும் நாங்கள் சொல்கிறத ஃபுல்லாகவே மற்றவங்களுக்கு புரியுற மாதிரி தான் ஒன்று ஒன்றுத்தையும் எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். நாங்கள் செய்கிறதுல ஏதாவது தப்புனா கண்டிப்பாக என்கிட்ட சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாம் கால் பண்ணி கூட சொல்லுங்கள், அதை திருத்திக்குவோம். ஆனால் ரொம்ப மனசு கஷ்டமாக வருது என்ன விஷயம்னா, ஒவ்வொரு டைமில் ஒவ்வொரு வண்டிக்கு நாங்கள் செட்டிங்ஸ் போடுறதுக்கு ஆள் அனுப்புறதா இருக்கட்டும், செட்டிங்ஸ் தெரியாதவங்களுக்கு ஃபோனை அட்டன் பண்ணி பேச முடியாததாக இருக்கட்டும். ஏன்னா எங்களோட சூழ்நிலை தான் ரொம்ப வேலை டைட்டுன்றதுனால அந்த டைமில் பேச முடியல. கண்டிப்பாக டைம் கிடைக்கும், அந்த டைமை ஒதுக்கி கண்டிப்பாக பேசுவோங்க. எல்லாரும் அதுக்கு கண்டிப்பாக மன்னிச்சிங்க. எல்லாம் மன்னிச்சிங்கன்னா தான் அடுத்த ஏன்னா நெகட்டிவாக எதுவும் பேசிடாமல் நம்ம ப்ளஸ் பாயிண்ட்டாக சொல்லிங்கன்னா தான் நாங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒரு லெவலில் போயிட்டு போயிட்டு ஒவ்வொன்றுத்தையும் நாங்கள் ப்ளஸ் பாயிண்ட் எல்லாம் சொல்ல முடியும். அதனால தான் உங்களுக்கு மெயினாக இதை சொல்கிறேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கங்க.